ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஸ்பெஷலான அடை பாயசம் ரொம்ப நாளாக சாப்பிட்ணுன்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த இன்ஸ்டண்ட்டான இந்த அடை பாயசம் மிக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது செய்கிறதுக்கு நம்ம வந்து இப்போது ஒரு லிட்டர் பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த ஒரு லிட்டர் பால் வந்து நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்குவோம். ஸோ அது கொதிச்சதுக்கப்புறம் அதில் வந்து கொடுத்துருக்குற அந்த அடையை சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்குவோம். ஸோ நல்லா கலந்து வரும்போது அது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஸோ அந்த பால் வந்து நமக்கு அரை லிட்டர் பக்குவத்தில் வர அளவுக்கு நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அது கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த அடை வந்து ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்துடும். ஸோ அது வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பாதாம் பருப்பு, ஏலக்காய், திராட்சை இதை சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஒரு கலக்கு கலக்கி நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்ஸ்டண்ட்டாக அடை பாயசம் ரெடி. இதை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.